ஃபயாஸ் என்ற சகோதரர் கேட்கிறார். இவர் என்ன கேட்கிறாருன்னா, அடமானம் கூடாது என்று நீங்கள் வந்து சொன்னீர்கள். அது ஒரு வார மதிமோகன் தொலைக்காட்சியில் நான் சொன்னேன்றார். அடமானம் கூடாது என்பதற்கு அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? அடமானம் செய்யக்கூடாதுன்னு ஆதாரம் இருக்குதா குர்ஆன் ஹதீஸ்ல என்று ஒரு கேட்கிறார். அதுபோக நம்ம ஒரு அடமானம்னு சொல்றாருன்னா ஒத்தின்னு சொன்னோம்ல, அதை ஒரு அடமானம்னு விளங்கிட்டார். அடைமானத்திற்கும் ஒத்திக்கும் மத்தியில பெரிய வித்தியாசம் இருக்கு. இஸ்லாத்தில் அடமானம் கூடுமா என்று கேட்டால் கூடும். அடமானம்னா என்ன என்று கேட்டால், எனக்கு ஒரு கடன் தேவைப்படுது, நான் வாங்கின கடனை கொடுக்காம ஏமாத்திர முடியும். அதுக்காக என்ன செய்யறேன்னா செக்யூரிட்டிக்காக வேண்டி இதை வச்சுக்கிட்டு எனக்கு 1000 ரூபாய் தாங்க அப்படின்னு கொடுக்குறது. இந்த பொருளை எது கொடுக்குறது? செக்யூரிட்டிக்காக கொடுக்குறது. இவர் அதை பத்திரமா வச்சுக்கிறணும். நான் 1000 ரூபாய் கொடுத்துன்னு திருப்பி தந்துடணும். அடமானம்னு நீங்க வாங்கின ஒன்றை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. அடமானம்ங்கிறது எதுக்கு வாங்குறதுன்னு கேட்டா, அதுல உள்ள பயனை பெறுவதற்காக வாங்குறதெல்லாம் அடமானம். வேற எதுக்காக வேண்டி? கொடுத்த கடன் வரக்கூடாது என்று செக்யூரிட்டிக்காக வேண்டி. இப்ப பேங்க்ல வந்து நீங்க மார்க்கத்துல கூடாது புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி பேங்க்ல வந்து உங்க வீட்டை வந்து என்ன செய்யறீங்க, அதை வச்சு அடமானமா வச்சு ஒரு கடனை வாங்குறீங்க. அந்த பேங்க் வந்து அதை அனுபவிப்பான அந்த வீட்டை, அந்த டாக்குமெண்ட்டை வச்சுக்கிருவான். அந்த புடிமானம் அவன்கிட்ட இருக்கும். அவனா வந்து அதை திறந்து ஆபீஸ் போட போறான் இல்ல. அந்த கடனை தருவதற்காக வேண்டி ஒரு பிடிமானத்திற்கு வாங்கி வைத்துக் கொள்வதுதான் அடமானம் என்பது. ரசூலுல்லாவே அடமானத்திற்கு நினைஞ்சிருக்காங்கன்னா கொஞ்சம் கோதுமையை வாங்குறதுக்காக வேண்டி தன்னுடைய கவச ஆடையை கொடுத்தெல்லாம் வாங்கியிருக்கிறார்கள், யகூதிட்ட வாங்கியிருக்கிறார்கள் என்றெல்லாம் ஆதாரம் இருக்கிறது. இது புகாரில் 2522வது ஹதீஸ், 2252வது ஹதீஸில் இருக்கிறது. அடமானம் என்று நல்லா விளங்கிக்கணும். அடமானம் என்று சொன்னா ஒரு அமானிதம் மாதிரி. அடமானமாக வந்து நம்ம ஒருத்தர் உதாரணமா ஒருத்தர் வீடு வச்சிருக்கிறார். அவருக்கு ஒரு பெரிய ஒரு 5 லட்ச ரூபாய் கடன் தேவைப்படுகிறது. 5 லட்ச ரூபாய் சும்மா கொடுத்தோம்னு சொன்னா நான் எப்ப வாங்கணும்னு சொல்லிடுவாரு. உலகம் அப்படிப்பட்ட உலகமா இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த 5 லட்ச ரூபாய் கொடுப்பதற்கு வந்து அந்த வீட்டு பத்திரத்தை நீங்க வச்சுக்கிறீங்க. அந்த பத்திரம் இருந்தா அவர் விற்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாதுல்ல, அது ஒரு பிடிமானம் ஆயிரும். அதுக்கு ஒரு எழுத்து மானம்லாம் போட்டு அந்த பத்திரத்தை அதை ஒரு ரிஜிஸ்டர் பண்ணி என்ன செய்யணும், அந்த பத்திரத்தை இவர் கையில வச்சுக்கிட்டாருன்னு. சும்மா கொடுத்தீங்கன்னு சொன்னா போலீஸ்ல போய் என் பத்திரம் காணா போச்சுன்னு என்ன செய்வாங்க, அதுக்கு வேற நமக்கு அதுல ஏமாத்திட்டு போயிடுவாங்க. பத்திரத்தை வாங்கி கொண்டு கொடுக்க நினைச்சாலும் கூட அதுக்கெல்லாம் சில முறை இருக்கிறது. அப்படி பத்திரத்தை வாங்கி கொண்டு நம்ம கொடுக்குறோம் என்று சொன்னால் எதுக்கு அந்த பத்திரத்தை வாங்குறோம்? அவன் தராம ஏமாத்தினா இந்த பத்திரத்தை வச்சு நம்ம என்ன செய்வோம், நம்ம அதை வந்து விற்கிறதுக்கோ வேற எதற்கோ அதுல அந்த கொடுக்கும்போது அதெல்லாம் எழுதிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பவர் மாதிரி வாங்கிக்கிடுவாங்க. அந்த மாதிரி செஞ்சால் அது தப்பு இல்லை, கூடும். ஏன்னு கேட்டால் அந்த பத்திரத்தை வாங்கிக்கிட்டோமே தவிர வீடு அவன்கிட்ட தான் இருக்க போகுது, வீட்டுக்குள்ள நம்ம போய் குடியேற போறது இல்லை. இதுக்கு பேர் தான் அடமானம். அடமானம் மார்க்கத்துல கூடும். அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன செய்யறான், ஃபரிஹானு மக்பூலா, நீங்கள் வந்து கடன் கொடுத்தீர்களே ஆனால் ஒன்று எழுதி கொள்ளுங்கள், இல்லை என் சாட்சி கீச்சு கிடைக்கலன்னு சொன்னா அடமானமா ஒன்றை பெற்றுக்கொண்டு கடன் கொடுங்கள் என்று குரானிலே சொல்லப்படுகிறது. அதனால வந்து ரசூல்லாவே அடமானமா கொடுத்து நினைச்சிருக்கிறாங்க, கோதுமை வாங்கியிருக்கிறாங்க. அடமானம் கூடுமான்னா அடமானம்னு அவங்க என்ன விளங்கிட்டாங்கன்னு கேட்டா, இந்த அடகு கடைன்னு வச்சு வட்டி வாங்குறாங்க இல்ல, அதை விளங்கிட்டாங்க. நம்ம ஊர்ல அப்படி ஆகி போச்சு அடமானத்துக்கு அர்த்தம். நம்ம நாட்டுல அடமானம்னா என்னது, வட்டி கடன் அர்த்தமாயிடுச்சு. இஸ்லாத்துல அடமானம் என்பதற்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அதை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. அவன் என்ன மாதிரி தந்தானோ அப்படி திருப்பி கொடுத்துடணும். வேற எதுக்கு அதை வாங்கி வைக்கிறோம் என்று கேட்டால், கொடுத்த காசை வந்து திருப்பி வராட்டி அதை என்ன செய்யலாம், அதுக்காகத்தான் வாங்கி வச்சுக்கிறது. இதை விளங்கிக்கணும். எந்த அளவுக்கு ரசூல் அடமானத்துக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, இப்ப சார் அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஒரு குதிரை வச்சிருப்பாங்க. குதிரையை கொண்டு வச்சுக்கிட்டு நீ வந்து எனக்கு ஒரு 5000 ரூபா கொடு, நான் 5000 ரூபா கொடுத்து குதிரையை மீட்டிக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப இந்த குதிரை மாதிரி குதிரை ஒட்டகம் இந்த மாதிரி வாகனத்தை வந்து நீங்கள் வந்து அடமானமா பெற்றீர்கள்னு சொன்னா, அந்த குதிரைக்கு நீங்க தீனி யார் போட, அவனில் போடணும், குதிரைக்கு சொந்தக்காரன் யாரு? குதிரையை கொண்டாந்து என்கிட்ட அடமானமா வைக்கிறான். சட்டி பொட்டியை தந்தான்னா நான் பாட்டு பேசாம வச்சிருவேன், அது செத்து போகாது. குதிரையை கொண்டாந்து என்கிட்ட தந்துட்டு 5000 வாங்கிட்டு போயிட்டான். ஒரு வருஷம் கழிச்சு என்கிட்ட வந்து வாங்க வருவான். ஒரு வருஷம் வரைக்கும் அதுக்கு யார் தீனி போடுவா? தீனி போட செத்து போயிருமே, அடமானத்துக்கு மீனிங் இல்லாம போயிடும். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, இந்த வாகனங்கள், வாகனம்னா காரு பஸ்ஸுக்குள்ளது இல்ல, அந்த காலத்துல இருந்த உயிர் உள்ள வாகனம், அதாவது குதிரை ஒட்டகம், இந்த மாதிரி வாகனங்களை நீங்கள் அடமானமா கொடுத்தால் அதுக்கு நீங்கள் செலவழிக்கிற காரணத்தினால் அதை நீங்க சவாரி செய்து கொள்ளுங்கள். செலவழிக்கணும்ல, அந்த சொத்து அவனுடைய சொத்தா இருக்கு, அதுக்கு தீனியை நம்ம தானே போடுறோம். போடுற தீனி கூலியாக நம்ம என்ன செய்யணும்? மாடா இருந்தா வண்டியில போட்டு உழவு வரைக்கும் பார்க்கலாம், வண்டி மாடா பூட்டிக்கலாம், குதிரையா இருந்தா ஏறி சவாரி செஞ்சு போகலாம். அதெல்லாம் என்ன இல்லை, வட்டியில வராது. ஏன் வராது? அடமான ரூபா அப்படியே தருவோம், அப்படியே கொடுத்துட போறோம். எக்ஸ்ட்ரா நம்ம செலவழிக்கிறோம். அடமானத்தையும் தனியா கொடுத்துட்டு கூடுதலாக நம்ம என்ன செய்யறோம் என்று கேட்டால், தினசரி அதுக்கு புல்லு போடுறோம், கொள்ளு போடுறோம், அதுக்கு தேவையான தவிடு போடுறோம், புண்ணாக்கு போடுறோம். இந்த விஷயங்கள்லாம் நம்ம கையில இருந்து செலவழிக்கிறோம். கையில இருந்து செலவு செய்யாட்டி அடமானத்துக்கு மீனிங் இல்லாம போயிடும். அப்ப ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா, அர்-ரஹ்னு யுர்கபு பி நஃபகத்திஹி, புகாரில் 2511வது ஹதீஸ். அடமானம் பெற்ற பொருள் வந்து, அடமானம் பெற்ற வாகனங்கள், அந்த வாகனங்கள் வந்து அதற்கு செலவழிக்கிற காரணத்தினால் அதில் சவாரி செய்து கொள்ளலாம். அந்த அடமானத்துக்கு தான் அனுமதிக்கிறனால விளங்கிக்கிறேன். அது மற்றது கூடாதுன்னு அர்த்தம். எதனால் அனுமதிக்கிறாங்கன்னு கேட்டா, பி நஃபகத்திஹி, இதை வந்து நான் அடமானம் வாங்கிட்டேன், இதுக்கு என்ன நான் செலவழிக்க போறேன், வைக்க போறேன். இந்த பொருளை வந்து இது செத்து போயிருமா, இதுக்கு தீனி போடணுமா, பேசாம வாங்கி வைப்பேன், திருப்பி கொடுத்துட வேண்டியதுதான். அப்ப அடமானத்துக்கு எதுவும் வாங்கக்கூடாது என்ற காரணத்தினாலதான் இந்த வாகனத்தை நீங்கள் அடமானமா பிடிச்சிங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம், அதுல நீங்க சவாரி செஞ்சுக்கலாம். அல்லது ஒரு பசுமாட்டை கொண்டாந்து உங்கள்கிட்ட அடமானமா கொடுத்து விட்டான், அதுல இருக்கும்போது என்ன செய்யறது, அதுக்கு தீனியை போடுறீங்க, குட்டி போடுது, பால் கறக்குதா, அந்த பாலை குடிச்சுக்கிறீங்க நீங்க, அது தப்பு கிடையாது. ஏன் நீங்க சும்மா பால் குடிக்கல, அந்த மாட்டுக்குரிய தீனி நீங்க போடுறீங்க.
அதனால அது நேரத்தில் சொல்றாங்க, இஸ்ரபு லபனு தர்ரி இதாக்கான மருகூனன், அடைமானம் பெறப்பட்டது பால் மாடாக, பால் கறக்கும் மாடாக ஒட்டகமாக இருக்கும் என்று சொன்னால் அதுல இருந்து நீங்க பால் கறந்து குடிந்து கொள்ளலாம். இது புகாரில் 2511வது ஹதீஸில் இருக்குது. இதுல என்ன விளங்குது? மற்றதுக்கு வந்து நம்ம தீனி போடுற விஷயம் இல்லாட்டி அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். அப்ப நீ யூஸ் பண்றதை போயிட்டு ஒத்திங்கிறது யூஸ் பண்றீங்க. ஒத்திங்கிறது என்னது? அடமானமா? அது ஒத்தினா என்ன அர்த்தம்? போகியம்பாங்க சில பகுதிகளில், சில பகுதியில் ஒத்திம்பாங்க. இந்த வார்த்தை பழக்கம் வாணியம்பாடியா இருக்கனால உங்களுக்கு அந்த உருது மக்களுக்கு இந்த சொல்லு வந்து புரியலன்னு நினைக்கிறேன். அதனால ஒத்தினா வந்து அடமானம் நீங்க கேட்குறீங்க. ஒத்தி வைத்தல், போகியம் கொடுத்தல் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டா, நான் ஒரு வீடு வச்சிருப்பேன், எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா அவசரமா தேவைப்படும். அப்ப நான் என்ன செய்வேன்னு கேட்டா, 10 லட்ச ரூபா வச்சுக்கிற உங்கள்கிட்ட வந்து நான் கேட்பேன், நீ 10 லட்ச ரூபாய் கொடு, இந்த வீட்டை நான் உனக்கு தந்துடுறேன், நீ இந்த வீட்டுல நீ இருந்துக்க, நீ பயன்படுத்திக்க, நீ வாடகைலாம் தர வேணாம், நீ எப்ப ரூபாயை தர்றியோ அப்ப நான் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கொடுக்குறமே, இது வந்து அடமானமா? இது இஸ்லாம் சொல்லக்கூடிய அடமானமா? இது நீங்க எப்படி யூஸ் பண்ணுவீங்க அதை? அவன் செக்யூரிட்டிக்காக அந்த ரூபாயை கொடுத்தீங்கன்னு சொன்னா பத்திரத்தை வாங்கி வச்சுக்கிறது ஓகே. அது இல்லாம நீங்க என்ன பண்றீங்க? இப்ப இந்த புடிமானம் பத்திரம் தான் புடிமானம், சொத்துக்கு புடிமானம் எது? அதை தூக்கி பாக்கெட் வச்சுக்க முடியாதுல்ல. சொத்துக்கு புடிமானம் என்பது பேப்பர் தான். இந்த பேப்பரை வச்சு நீங்க கொடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒன்றும் செய்ய முடியாது அதை அப்படிங்கிற பொறுப்பை நீங்க எடுத்துக்கொள்றீங்க. கண்டிப்பா உங்களுக்கு கடனை மீட்டினா தான் அந்த சொத்து அவன் வந்து என்ன செய்ய முடியும், உரிமை கொண்டாட முடியும்னு ஆக்கலாம். அப்படியான ஒரு விஷயமா இல்லாம நீங்க ஒத்தி இப்ப என்ன பண்றீங்கன்னு கேட்டா, உங்க தேவைக்காக வேண்டி 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு இந்த வீட்டை அவனுக்கு கொடுக்குறீங்க. அதை வீட்டுல அவன் என்ன செய்யறான்னு கேட்டா, நான் உங்கள்கிட்ட வாங்கிட்டு என் வீட்டை தர்றேன்னா நீங்க என் வீட்டுல குடியிருக்கிறீங்க. அதை நான் ஒருத்தங்க வாடகைக்கு விட்டால் எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? மாசத்துக்கு ஒரு 50,000 ரூபா வாடகை கிடைக்கும். அதை நீங்க தரல, நீங்க திங்கிறேன்னு அர்த்தம். நீங்க வாடகை கொடுக்காம அதுல இருந்தீங்கன்னு சொன்னா ஏன் கொடுக்காம இருக்கிறீங்க? உங்க பணம் என்கிட்ட இருக்கிறதுனால, உங்களுடைய 10 லட்சம் ரூபாய் என்னிடத்துல இருக்கிற காரணத்தினால் இந்த 10 லட்சம் ரூபாய்க்கு வட்டியாக நீ வாடகையை தர வேணாம். அதுல நீங்க அடையிற ஆதாயம் என்னது? வட்டி தானது. அது எப்படி அடமானத்துல எப்படி இந்த லாபம் பெற முடியும்? இந்த மாதிரி மாடு ஆடு மாடுக்கு தானே மார்க்கத்தில் அனுமதி சொல்லப்பட்டிருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளலாம். அது தீனி போடுறதுனால. அப்படி இருக்கும் பொழுது அந்த வீடுகளை வந்து நீங்க என்ன செய்யறீங்க, அதை வந்து நீங்க அடமானமா பெற்றுக்கொண்டு அது அதிகமான ரூபாயை வாங்கி என்ன செய்யலாம், அட்வான்ஸ் வாங்கிட்டு கொடுக்கலாம், உதவியா செய்யுங்க. அதுக்கு பிடிமானமாக பத்திரத்தை வாங்கி வச்சுக்கிறோங்க, அல்ல வீட்டை பூட்டி சாவி எடுத்து வச்சுக்கிறோங்க, நீ ரூபாயை தரும்போது உன்னை நீ உள்ள போய்க்க அப்படின்னு சொல்லாமே தவிர, அந்த வீட்டுல நீங்க பயன்படுத்தினால் வேற ஒருத்தன் பயன்படுத்தினால் வாடகை கொடுப்பான்ல, அந்த வாடகை அந்த ஓனருக்கு போய் சேரும்ல, அதை நீங்க கொடுக்காம தான் இருக்கிறீங்க. அப்படி சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா, நம்ம கொடுத்த ஒரு பொருளுக்கு ஆதாயம் அடைந்தால் கொடுத்த பணத்தை அப்படி முழுசா வாங்கிக்கிற போறோம், அதோட சேர்ந்து ஒரு ஆதாயத்தை அடைந்தோம்னு சொன்னால் பணமா வாங்கினா மட்டும்தான் வட்டின்னு கிடையாது, எதுவும் வட்டி தான், பணம் தான் அது.
வாடகையை கொடுக்காம இருக்கிறீங்கன்னு அர்த்தம். வாடகைன்ற ஒரு தொகையை எடுத்து அவனுக்கு கொடுக்காம நீங்க பாக்கெட் வச்சீங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த வாடகை கொடுக்காம இருத்தல் என்பது எதற்காக நீங்க வாடகை வாங்கல, நீங்க ஏன் கொடுக்கல? அவனுடைய பெரிய தொகை உங்கள்ட்ட இருக்குது, அதனால உங்களுக்கு என்ன செய்ய முடியல, நீங்க வந்து வாடகை கொடுக்க வேண்டிய தேவையில்லைன்னு முடிவுக்கு வர்றீங்க. அவனும் கேட்க முடியாத நிலைமை வருது. இதுதான் இந்த வித்தியாசம் விளங்கிக்கிறணும். அடுத்து என்ன இவங்க கேட்கறாங்கன்னு கேட்டா, அந்த ஒத்தியா நம்ம கொடுக்கும் பொழுது நம்ம ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறோம், அந்த 10 லட்ச ரூபாய் அவன் பயன்படுத்துகிறானே, அதன் மூலம் நல்ல ஆதாயம் அடைகிறானே அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, அது ஒரு கேள்வியாக, துணை கேள்வியாக கேட்கிறாரு. அது போக இந்த 10 லட்ச ரூபாயை கொடுத்து 5 வருஷம் கழிச்சு அதை திருப்பி தர்றான். திருப்பி தந்தான்னு சொன்னா அந்த ரூபா மதிப்பு குறைஞ்சு போயிடுது. நம்ம கொடுத்த ரூபா வந்து அதிக மதிப்பு உள்ள ரூபா, காலம் செல்ல செல்ல மதிப்பு குறையுது. மதிப்பு குறைஞ்சின்னு சொன்னா நமக்கு லாஸ் ஆகத்தானே செய்யுது. லாஸ் ஆகுறதுனால வாங்கலாம் தானே இப்படிலாம் நியாயம் கற்பிக்கிறீங்க. லாஸ் ஆகுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, நம்ம நிர்வாக அரசாங்கம் சரியில்லைங்கிறோம்னா உங்களுக்கு லாஸ் ஆகுது. அமெரிக்காவில் லாஸ் ஆகுமா? அந்த நாட்டுகளில் கரன்சி எல்லாம் இறங்குமா? மதிப்பு இறங்குமா கூடுமா? கூடும். இவங்க கையாளாத நிர்வாகம் பண்ற காரணத்தினாலதான் அன்னைக்கு 100 ரூபாயா இருந்தா 100 ரூபாயா போச்சு. அப்படி போனது காரணம். மேலும் மேலும் குறையுது. இவன் அரசாங்கம் செய்யற தப்புனால அதனுடைய மதிப்பு குறையுதே தவிர ரூபாய்க்கு மதிப்பு குறையவே இல்லை. அது வந்து இவன் என்ன செய்யறான், அதை அதிகமான ரூட்டை புழக்கத்துல விட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் என்ன செய்யறான், சரி அவன் பயன்படுத்தாட்டம் நாங்க கேட்கிறோம், பயன்படுத்தினால குறைஞ்சு போச்சுங்கிறீங்க ரூபாயுடைய மதிப்பு. சரி அந்த 10 லட்சம் ரூபாய அவனுக்கு கொடுக்காம நீங்க பெட்டியில பூட்டி வச்சிருக்கிறீங்க, 5 வருஷம் கழிச்சு எடுக்கிறீங்க, அப்ப என்ன செய்யுது? மதிப்பு குறையும்ல. அந்த மதிப்பு குறைஞ்சதுக்கு அவனா காரணம்? மதிப்பு குறைஞ்சதுக்கு ஒத்திக்கு நீங்க வாங்கினாலும் மதிப்பு குறையும். ஒத்திக்கு வாங்காம நீங்க அந்த ரூபாயை வந்து உங்க பெட்டியில போட்டு பூட்டி வச்சுட்டீங்க, ஒரு 5 வருஷத்துக்கு கழிச்சு அந்த ரூபாய் எடுக்கிறீங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி அதனுடைய மதிப்பு என்னவோ அந்த மதிப்புக்கு இது இருக்குமா? அன்னைக்கு உள்ள 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கின தங்கத்தை இன்னைக்கு உள்ள 5 லட்ச ரூபாய்க்கு வாங்க முடியுமானா முடியாது. அப்ப இது எதனால குறைஞ்சி? இது வந்து இது வாங்கினவன் மேலே குற்றம் இல்லை, உங்க மேலேயும் குற்றம் கிடையாது, அவனால குறைஞ்சிச்சா இது? எப்ப நீங்க கேட்கலாம், எவனாலே குறைஞ்சதுக்கு இவன்கிட்ட போய் தண்டம் கேட்கறீங்க. தண்டம் யார்கிட்ட கேட்கணும்? இவன் அந்த கடன் கொடுத்தீங்களா அவனால் அந்த மதிப்பு குறைஞ்சிச்சா, அல்லது அது இயற்கையாக அது குறைஞ்சிருக்கா, அவன் அல்லாத வேற ஒரு சக்தியினால குறைஞ்சிருக்குதா? அரசாங்கத்தினால குறைஞ்சிருக்குது. அரசாங்கத்தினால எனக்கு அது குறைஞ்சு போச்சு, நீ அதை கொடுங்க என்ன அர்த்தம்? நீங்க வாடகையை கொடுக்காம இருப்பதற்கு சொல்ற காரணம் என்னன்னு கேட்டா, என்னுடைய 5 லட்சம் ரூபாய் வந்து நீ தரும்போது மதிப்பு குறைஞ்சு போச்சுல அப்படின்னு தானே காரணம் சொல்றீங்க. அது மதிப்பு குறைஞ்சது அவன் பயன்படுத்துறதுனாலயா? இல்ல. அதுல உங்கள்கிட்ட வாங்கின அடமானத்தை என்ன செய்யறான், ஏதோ தொழிலுக்காக வாங்கினா அதை பயன்படுத்தாம பெட்டியில பூட்டி வச்சுட்டான். 5 வருஷம் கழிச்சு கொண்டாந்து எடுத்து கொண்டாந்து தர்றான். இப்ப குறைஞ்சு போச்சு. ஏன் குறைஞ்சி? அவன் என்ன செஞ்சான்? அதை ஒன்றும் செய்யாட்டாலும் குறையும். அப்ப குறையிறது கூடுவதெல்லாம் ஒரு சரியான ஒரு அரசாங்கம் அமைந்தால் சீராக இருக்கும். சிறப்பான அரசாங்கம் அமைந்தால் அன்னைக்கு உள்ள 5 லட்சம் ரூபாய் இன்னைக்கு 10 லட்சம் ரூபாய் கூட ஆகிவிடும், மதிப்பு ஆகிவிடும். அப்படி சில நாடுகளுடைய வளர்ந்த நாடுகளுடைய ரூபாய் எல்லாம் மதிப்பு ஏறிக்கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி உள்ள நிலைமை இருக்குது. அதனால வந்து எங்க மதிப்பு பொருளுக்கு நஷ்டம் ஏற்படுத்தி விட்டாருன்னா அவர் ஏற்படுத்தல, நஷ்டமாய் இருக்கிறது. அது வந்து உங்களுக்கு எங்க வச்சிருந்தாலும் ஆயிருக்கும். பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறீங்க. அப்ப பேங்க்ல போட்டு வச்சதை வந்து வட்டிக்கு இந்த நியாயப்படுத்தலாம்ல. உங்க வாதப்படி ஒருத்தன் 10 லட்ச ரூபாய் பேங்க்ல போடுறான், 5 வருஷம் கழிச்சு எடுக்கிறான். அந்த 10 லட்ச ரூபாயோட மதிப்பு என்ன? அது 7 லட்ச ரூபா தான் இருக்கும். அதுல 5 லட்ச ரூபாய் மதிப்பு தான் இருக்கும். நம்பர் தான் 10 லட்சம், அதனுடைய மதிப்பு எவ்வளவு இருக்கும்? 5 லட்சம் இருக்கும். அப்ப நான் பேங்க்ல போட்ட காரணத்தினால் 10 லட்ச ரூபாயோட மதிப்பு 5 லட்சம் ஆகிவிட்டது, நான் வட்டி வாங்கினால் என்ன அப்படி கேட்கவீங்களா நீங்க? இது ஏற்பட்டது வந்து என்ன காரணம் அதை யோசிக்கணும். பேங்க்ல இருந்தா தான் அங்க அது இறங்குதுன்னு கிடையாது, எங்க இருந்தாலும் இறங்கும். உங்க பெட்டில இரும்பு பெட்டில நீங்க பூட்டி வச்சிருந்தாலும் அரசாங்கத்தினுடைய பாலிசை மாத்திக்கிட்டாங்கன்னா இறங்கி போயிடும். அதனாலதான் அந்த இழப்பு ஏற்பட்டுச்சே தவிர அதை வைத்துக் கொண்டு நீங்க ஆதாயம் அடைகிறது எப்படி சரியா வரும்? அல்லது உங்களுக்கு பண மதிப்புடைய அந்த ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள விரும்பினீர்களே ஆனால் அந்த கடனாக பெற்று இந்த ஒத்திக்கு வாங்குறீங்கல்ல, வாடகையை கரெக்டா கொடுத்துருங்க. அந்த ரூபாய்க்கு நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா ரூபாயாக பேசாம, இந்தாப்பா 5 லட்ச ரூபாய் என்கிட்ட வாங்குற இந்த பேப்பர் விட்டு தரல, இன்னைக்கு இந்த ரூபாய்க்கு வந்து இத்தனை பவுன் தங்கம் வாங்கலாம், இந்த பாரு பேப்பர்ல பாரு, மார்க்கெட்ல பாரு, டிவியை பாரு, என்ன அப்ப அந்த கோல்டு பிரைஸ் அப்ளிகேஷன் எடுத்து பாரு, அப்ப இந்த ரேட் வந்ததா நீ எனக்கு திருப்பி தரும்போது இந்த தங்கம் வாங்குற ரூபாய் நீ தரணும், குறைஞ்சாலும் குறைச்சி தந்துரு, கூடுனாலும் கூட தந்துரு என்று நீங்கள் அறிவுபூர்வமாக செஞ்சு அந்த அக்ரிமெண்ட் செஞ்சிருந்தீங்கன்னா அந்த நஷ்டம் வராது. நீங்க 5 லட்சம் கொடுத்து 20 லட்சம் கூட வாங்க வேண்டி வரும். ஏன்? அவன் நோட்டுடைய மதிப்பு இறங்கி போச்சுன்னு சொன்னா உங்க கொடுத்த மதிப்பே உங்களுக்கு வேணும் என்று சொன்னீர்களே ஆனால் அவங்ககிட்ட என்ன செய்யணும்? நீங்க அக்ரிமெண்ட் போடும்போது இந்த பேப்பருக்கு மதிப்பு இல்லை, என்னை உன்னை என்ன ஏமாத்துறாங்க அரசாங்கத்துல, அதனால இன்னைக்கு நான் 1 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு நீ தந்தீங்கன்னா அது 10,000 ரூபாய் தான், இது பெரிய அயோக்கியத்தனமா இருக்குது. அதனால இன்னைக்கு தங்கத்தை தான் உலகம் பூரா உள்ள மார்க்கெட்ல நம்ம எடுத்துக்கிறோம், மூலதனமும் தங்கம் தான். இன்னைக்கு நான் தரக்கூடிய 1 லட்சம் ரூபாய்க்கு வந்து இவ்வளவு தங்கம் வாங்கலாம், அப்ப நான் உனக்கு தங்கத்தை தான் தர்றேன் வச்சுக்க, நீ திருப்பி தரும்போது இதே கிராம் எடைக்கு உள்ள தங்கத்தை கொடு அல்லது அதற்குரிய ரூபாயை கொடு. இது மார்க்கத்தில் தப்பு கிடையாது. ரெண்டாவது உங்களுக்கு லாஸ் கிடையாது. அரசாங்கம் செய்யற கிறுக்குத்தனத்தினால ஒருத்தங்க அநீதி இழைக்கக்கூடிய நிலைமை ஏற்படாது. அப்படி நீங்க அறிவுபூர்வமாக அதை அணுகணுமே தவிர எவனோ செய்யற ஒரு இழப்புக்காக வேண்டி இவன்ட்ட தண்டம் வாங்குறது நியாயம் கிடையாது. அப்ப நீங்க 10 லட்ச ரூபாய் வாங்கின பிறகு அந்த வீட்டை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் பயன்படுத்தினீர்கள் ஆனால் அடமானத்துறை சட்டத்தை மீறுறீங்க. நீங்க வாங்குனது அடமானம் அப்படிதான் சொல்றீங்க. அடமானம்னா நீங்க யூஸ் பண்றீங்க, அடமானமா கொடுத்து பூட்டி வச்சிருங்க.
ரூபாயை தரும்போது திருப்பி கொண்டே கொடுங்க, அது ஓகே. நீங்க அடமானம்னு வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிறீங்க. இந்த உலகத்து அடமானம் இல்லை, நடைமுறை மார்க்கத்தில் உள்ள அடமானம். அப்ப மார்க்கத்தில் உள்ள அடமானம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிறீங்க. நீங்க வட்டியுடைய செயல்பாட்டை அதில் கொண்டு வைக்கிறீங்க. அதை போய் நீங்க அடமானம்னு பேர் தப்பா சூட்டி கொள்றீங்க. அதனால ஒரு அடமானம்ங்கிறதுல இது வரவே வராது. அடமானம்னா நீங்க உள்ள இருக்கக்கூடாது. பூட்டிட்டே சாவியெல்லாம் அவனுக்கு கொடுத்துருங்க. ரூபாயை தந்துட்டு நீ என்ன செய்ய, என் சாவியை கொடு அப்படின்னு சொல்லி கொடுங்க. பத்திரத்தை கொடுக்குற மாதிரி. நீங்க குடி இருப்பீங்கன்னு சொன்னா நல்ல வீடா இருக்குது, கிடைக்காது, 10 லட்ச ரூபா வச்சுக்கிறங்க, என்ன வாடகை அதை வாங்கிக்கிறங்க, அப்படி கொடுங்க. அப்படின்னா நீங்க கொடுத்த காசுக்கு எந்த ஆதாயத்தையும் அடையலை, சரியா? அது நம்பிக்கைக்காக கொடுத்துருக்குறீங்க. இப்படிதான் வாங்கி போடணும், அதுல குழப்பம் கிடையாது.